ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? சாப்பிட்டீங்களா? நாம் வந்து அப்பளே வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து கருணக்கிழங்கு காட்டியிருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சட்டி கிழங்கு, நல்லா அவ்வளோ பெருசு இருக்கும் சட்டி கிழங்கு அது. இந்த இது பார்த்திங்கன்னா கருணக்கிழங்கு, நாட்டு கருணக்கிழங்கு. நாட்டு கருணக்கிழங்கு பார்த்திங்கன்னா இப்படி புடி புடிப்பாக இருக்கும், விரல் கிழங்குன்னு சொல்லுவாங்க அதை. அது வந்து உங்களுக்கு தெரியும், கருணக்கிழங்குனாவே நீட்டாக கொஞ்சம் புடிப்பாக இந்த இது மாதிரி மாடலில் இருக்கும். சட்டி கிழங்கு வந்து நல்லா பெருசாக நல்லாயிருக்கும். பாருங்கள், இது வந்து நாட்டு கருணக்கிழங்கு செடி. பாருங்கள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா பில்லு இல்லாமல் அவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நாட்டு கருணக்கிழங்கு செடி. வாங்க அடுத்து அடுத்து காட்டில் என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். நான் வந்து கள்ளக்குறிச்சி ஒரு வேலையாக வந்தேன்ப்பா. அப்படியே எங்கள் அண்ணன் பிள்ளை வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு பிள்ளைங்கள பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தேன். நேற்றுக்கு வந்தேங்க, இன்னும் கிளம்பல. சரி காட்டை பக்கம் போனோம்னா நல்ல விவசாயம்லாம் இருக்கும், நல்லா வீடியோ எடுக்கும் அப்படின்ட்டுக்காக வந்தேங்க. இங்கே கள்ளக்குறிச்சி பக்கம் என்னென்னலாம் விவசாயம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இங்கே நம்ம பக்கத்தில் இருக்கிறது மட்டும் சொல்லிக்கலாம். இடையெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் நிறையா இருக்குது. அங்கிட்டலாம் பார்த்தோன்னா நம்ம இப்போ எங்கள் அண்ணன் பிள்ளை கொடுத்த வீட்டில் மட்டும் என்ன விவசாயம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத மட்டும் சொல்லிக்கலாம். இது ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா நாட்டு கருணக்கிழங்கு போட்டிருக்காங்க. அடுத்தது இதில் பார்த்திங்கன்னா மஞ்சள். இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மஞ்சள். அந்த மஞ்சள்லே பார்த்திங்கன்னா கொட்டமுத்து. இது வந்து பார்த்திங்கன்னா இதில் தான் அந்த கொட்டமுத்தில் தான் என்ன காயின்னு சொல்லுவாங்க சந்தி, இன்னொரு காய் பேர்
ஆமணக்கு விதை விளக்கெண்ணெய்.
ஆமணக்கு விதை அப்படின்னு சொல்லுவாங்க. விளக்கெண்ணெய். இந்த காயில் தான் வந்து விளக்கெண்ணெய் ஆடுவாங்க. இது வந்து நல்லா முத்தி போச்சுன்னா அப்படியே நல்லா காஞ்சி போயிடும். முள் குத்தும், இப்போலாம் வந்து குத்தாது. இது வந்து நல்லா காஞ்சிச்சு அப்படின்னா தெரியுதுங்களா, நல்லா காஞ்சி போச்சுன்னா முள்ளாக குத்தும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கையெல்லாம் ஏறிடும். நல்லா காய வச்சு நல்லா கட்டையால் இல்லைக்கா காலில் செருப்பு போட்டுட்டு தேய்ப்பாங்க. தேய்ச்சி அந்த இதெல்லாம் எடுத்து இந்த தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த கொட்டமுத்து நிறைய பேருக்கு தெரியும், கிராம சைடு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கொட்டமுத்து என்னென்னு தெரியும். இதை வந்து இந்த விதையில காய வச்சு தான் ஆடினாங்கன்னா விளக்கெண்ணங்கிறது, சரிங்களா. அது வந்து நிறையா இது மாதிரி கலப்படம் இல்லாத இது கலப்படம் இல்லாத விளக்கெண்ணெய் வேணும் அப்படின்னா இது மாதிரி கிராமத்தில் வாங்கணும். வேறு சைடெலாம் பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது போட்டு கலப்படம் செய்வாங்க. நம்ம வந்து கிராமத்தில் வாங்குற நல்லெண்ணெயாக இருக்கட்டும், கல்லெண்ணெயாக இருக்கட்டும், விளக்கெண்ணெயாக இருக்கட்டும், எந்த எண்ணெயாக இருந்தாலும் கலப்படம் இல்லாமல் ஒரிஜினல் அவங்க காட்டில் வந்து விவசாயம் பண்ணி எடுத்து ஆடுறதாருங்க. பாருங்க, இது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சளில் சென்டரில் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக மஞ்சள் காடு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கொட்டமுத்து நிறையா போட்டிருப்பாங்க, நிறைய செடி போட்டிருக்காங்க. ஒன்று பறிச்சாச்சு, வீணாக போயிடுச்சு.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த விவசாயத்திலே பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் போட்டிருக்காங்க இல்லைங்களா, இந்த கரையோரெலாம் பார்த்திங்கன்னா கரையோரம் ஏன் வேஸ்ட் பண்ணணும் அப்படின்ட்டு அந்த கரையோரம் பார்த்திங்கன்னா ஒரு காய் செடி போட்டுருவாங்க. என்ன காய் செடியில் இருக்குதோ அந்த காய் செடி போடுங்க. இதில் பார்த்திங்கன்னா புடலங்காய் போட்டிருக்காங்க பாருங்கள், நல்லாவே இருக்குது பாருங்கள். இந்த பக்கம்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா புடலை கொடி போட்டிருக்காங்க. புடலங்கொடி வந்து இங்க பாருங்க காய் இருக்குது பார்த்திங்களா, சூப்பராக இருக்குது. ராதிகா பறிக்கட்டுமா? சூப்பராக இருக்குது. புடலங்காய் கொடி போட்டிருக்காங்க இந்த பக்கம். காய் இல்லை. இது வந்து நேற்று மாமா வந்து பறிச்சுட்டு போனார். நேற்று புடலங்காய் நேற்று தான் பறிச்சுட்டு போனார், பார்த்தேன். இங்கே பார்த்தீங்க, இங்கே பாருங்க, இங்கே மாமா நேற்று தானே பறிச்சுட்டு வந்தார். காய் இருக்குது ராதிகா.
சரியா தெரிஞ்சிருக்காது.
இந்த தவளை மறைச்சிட்டு இருக்குது, முத்தி போடுவோம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
ம்.
மாமா கண்ணுக்கே தெரியலையாட்டுங்குது. நான் ஒரு இந்தா
அட கடவுளே!
அட கடவுளே, இங்கே பாருங்க. இது மாதிரி வந்து அவர் வந்து வயசானவர், அதனால் அவர் கண்ணுக்கு தெரியல. வந்து பார்த்துருப்பாரு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நமக்கே பார்த்திங்கன்னா குமிஞ்சி பார்த்தாலும் தெரிஞ்சுது இந்த செடி ஓரம் ஒளிஞ்சிருந்துருக்கிறது. அவர் வந்து வயசானவர்ன்றதால தெரியல, அப்படியே பறிச்சுட்டு வந்துட்டார். இவ்வளோ தான் காய் இருக்கும் போல் அப்படின்ட்டு. பார்த்திங்கன்னா இதெல்லாம் பிஞ்சு விட்ருக்கு, கொஞ்சம் பூ வச்சிருக்கு. புடலங்காய் கொடிங்களா. அடுத்தது என்னன்னு பார்க்கலாம். அதே புடலங்காய் இதுதான் இப்போ தான் சின்னதாக பிஞ்சு விட்ருக்கு. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மருந்து அடிக்கலை. மருந்து அடிச்சிருந்தாங்கன்னா இது மாதிரி வந்து காய் சின்னதாக ஒரு மாதிரி நோஞ்ச மாதிரி போகாது. மருந்து அடிக்காத காய் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த விவசாயத்தெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர், ஒரு சில பேர் மருந்து அடிப்பாங்க. பூச்சி அதிகமாக இருக்கும்போது மருந்து அடித்தா தான் அது வந்து பார்த்திங்கன்னா அது உருப்படியாக வந்து சேரும் விவசாயி கையில். சரிங்களா? இப்போ இதில் பார்த்திங்கன்னா கொட்டை முத்து இதில் என்ன இது இதெல்லாம் பார்த்திங்கன்னா பூச்சி அடிச்சிருக்கு பார்த்திங்களா. எல்லாம் மருந்து அடிக்காமலாம் நிறைய விவசாயம்லாம் பண்ண முடியாதுங்க. இருக்குன்னு தான் சொல்லுவாங்க, ஆனால் நமக்கு தெரிஞ்ச மாதிரி இல்லைங்க. ஏதோ ஒரு மருந்து அடிச்சு தானேங்க ஆகணும் இந்த புழுவெலாம் சாகிறதுக்கு. பூச்சி இருக்குது பாருங்கள். புடலங்கொடி முடிஞ்சிச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள் கொத்தவரங்காய் செடி. இதில் பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் செடி. கொத்தவரங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நேற்று மாமா பறிச்சுட்டு வந்திருக்கிறார் போல். காய் ஃபுல்லாக பறிச்சுட்டு இருக்கிறாரு. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல இந்த கொத்தவரங்காய் வந்து நெட்டாக. இது இந்த வாய்க்காக்கரை ஃபுல்லாக. அது முன்னே பார்த்திங்கன்னா வயலில் இந்த நெல் நாற்று நடுறாங்க இல்லைங்களா, அதில் கூட வாய்க்காலில் இந்த உளுந்து இது மாதிரிலாம் போடுவாங்க. இப்போல்லாம் இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இது மாதிரி மஞ்சள், வெங்காயம், கருணக்கிழங்கு இதெல்லாம் கரையில் வந்து இப்போ எந்த காய் விதை போட்டாலும் சரி அப்படியே ஜம்முன்னு வந்துடும். கரை மேலே நல்லா வந்து வேர் ஊனுதுன்னா அப்படியே ஜம்முன்னு ஊறிடும். அதுலேயும் இந்த மாதிரி முள்ளங்கி, பீட்ரூட்டு, கேரட்டு இது மாதிரிலாம் பார்த்திங்கன்னா இது மாதிரி மேட்டு மேலே கரை கட்டி இதில் விதைக்கும் போது நல்ல கிழங்கு வந்து உள்ளே இறங்கும், சூப்பராக இருக்கும். பாருங்க கொத்தவரங்காய் செடி இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் செடி தான் நெட்டாக போட்டிருக்குறாங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த இதுலேருந்து இது ஒரு வாய்க்கால் போகுதுங்க. மஞ்சக்கட்டுக்கு வந்து இது ஒரு வாய்க்கால் போகுது. இந்த வாய்க்கால்லையும் பார்த்திங்கன்னா சைடில் வந்து கருணக்கிழங்கு போட்டிருக்காங்க, நாட்டு கருணக்கிழங்கு. இதை வந்து நாட்டு கருணக்கிழங்கு அப்போலே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா சட்டி கருணக்கிழங்கு. இங்க பாருங்க பச்சை மிளகா செடி இது மாதிரி நிறையா இருக்கும். கொத்தவரங்காய் செடி இருக்குது. இதில் காய் பறிக்கலையாட்டிருக்குது. இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அது நெட்டாக லாஸ்ட் வரலையுமே கொத்தவரங்காய் போட்டிருக்காங்க. அப்படியே சைடில் அப்படியே எடை எடை ஒரு ஒரு பச்சை மிளகாய் செடியும் இருக்குது. வாங்க அடுத்தது என்னென்னு பார்த்தலாம்.
ஏய் மருந்து அடிச்சது கீழே போடு.
சரி சரி, ஆமாம். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு புடலங்கொடி இருக்குது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா அங்கிட்டிருந்து கொஞ்சம் தள்ளி அடுத்த குண்டு, அதே குண்டில் அந்த தலைப்பில் ஒரு புடலங்கொடி இருந்தது, அந்த தலைப்பில் ஒரு புடலங்கொடி போட்டிருக்காங்க. இங்கே வந்து புடலங்கொடிலாம் அதிகமாக வாங்க மாட்டாங்க. கடை பக்கம் கொண்டு போய் கொடுத்தாலும் ரொம்ப சீப்பாக ஈன விலைக்கு தான் கேட்பாங்க விவசாயிங்கிட்ட மட்டும். பாருங்க இங்கே ஒரு காய் இருக்குது பாருங்கள், பறிச்சிடாதீங்க. பார்த்தீங்களா? அப்பா விவசாயத்தில் வந்து காயை கையில் பறிக்கிறதே ஒரு சந்தோஷம். அதெல்லாம் கொடுத்து வச்சுருக்கணும். எனக்கு இந்த கொடுத்து வைக்கிற வாய்ப்பு கிடச்சிருக்குது, காய் பறிக்கிற வாய்ப்பு. நான் ரொம்ப கொடுத்து வச்சோன்னு இதுலேருந்தே தெரியுது. இங்கே பாருங்கள் கொடி நல்லா படர்ந்து போயிட்டு இருக்குது. இது இந்த மஞ்சள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்து பயிர். இந்த மஞ்சள் பார்த்திங்கன்னா வருஷத்து பயிர். இந்த வருஷத்துக்குள்ளே எத்தனை கொடி வேணால் அது காய் கொடி போட்டு எடுத்துக்கலாம். செடியாக போட்டுக்கலாம், கொடியாக போட்டுக்கலாம். இந்த ராதிகா செம்ம கொத்தவரங்க நாள். பாருங்க இங்கே இன்னொரு காய். நேற்று மாமா பறிச்சிட்டு வந்துருக்கிறார் போல். நான் அவரையும் அவர் கண்ணும் தப்பி பாருங்கள் எத்தனை காய் இருந்திருக்குது. கொடியெலாம் இந்த மாதிரி கொடி நல்லா தூக்கி விட்டு அடியில் பார்த்தோம்னா காய் இருக்கிறது தெரியும். அப்புறம் அங்கிட்டு ஒரு பிஞ்சு அது இருந்தால் போதும். பாருங்க குட்டியாக அழகாக எப்படி இருக்குது பாருங்க. இந்தப்பா
பிஞ்சுலாம் பறிச்சு.
அது இல்லை, அது வேணாம்.